அவ்யக்த சமிக்கை. ஆன்மீக ராயல்டி, அதாவது தெய்வீக தன்மை மற்றும் பியூரிட்டி, தூய்மை என்ற பர்சனாலிட்டியை தாரணை செய்யுங்கள். ஆன்மீக ராயல்டி மற்றும் தூய்மையின் பர்சனாலிட்டியை தாரணை செய்யுங்கள். எப்படி உலகத்தில் ராயல் ஆத்மாக்கள் ஒருபோதும் சின்ன சின்ன விஷயங்களில், அற்பமான விஷயங்களில் தன்னுடைய புத்தி மற்றும் நேரத்தை கொடுக்க மாட்டார்களோ, பார்த்தாலும் பார்க்காதவாறு, கேட்டாலும் கேட்காதவாறு இருப்பார்களோ, அப்படி ராயல் ஆத்மாக்களாகிய நீங்கள் ஒருபோதும் சின்ன சின்ன விஷயங்களில், தெய்வீகத்தன்மை அல்லாத விஷயங்களில் தன்னுடைய புத்தியையும் நேரத்தையும் கொடுக்க முடியாது. ஆன்மீக ராயல் ஆத்மாக்களின் வாயிலிருந்து ஒரு பொழுதும் வீணான அல்லது சாதாரணமான வார்த்தை வர முடியாது. அச்சா, ஓம் சாந்தி.